ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய ராஜா தமிழ்மாறன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் திமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய இந்த 20 ஆண்டு கால வரலாறுலேயே முதன்முறையாக திமுகவுடன் கூட்டணி எப்படி பார்க்குறீங்க?
அது என்டிஏ கூட்டணிக்கு பிரேக்கிங் நியூஸ், எங்களுக்கு ஆடிங் நியூஸ்.
ஓ,
அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். எப்படின்னா, இப்போதான் அவங்க சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க, சரியான முடிவை பிரேமலதா அக்கா அவர்கள் வந்து எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தோணுது.
ம்
கடந்த 2 தேர்தல்கள் வந்து ரொம்ப சிரமமான சூழல் அவங்க சந்திச்சாங்க. அது எல்லாமே வந்து ஒரு தவறான முடிவுகளாக போச்சோங்கிற எண்ணத்துக்கு அவங்க வந்ததுக்கு உறுதியாக நமக்கு தெரியுது. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து அந்த கூட்டணி இல்லைங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அந்த அக்கா is at free hand to take a call. என்னன்னா, அவங்க முடிவுகளை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஏன்னா அவங்க மேல எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. இப்ப இதே மாதிரி ஒரு முடிவை வந்து பாமக ராமதாஸ் அன்புமணி அவர்கள் எடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு. எடுத்தாருன்னா பிடிச்சி உள்ள வச்சிருவாங்க.
ம்
அந்த பயம் வந்து அன்புமணி ஐயாக்கு உண்டு, அதை யாருமே மறுக்க முடியாது.
ம்
இது மாதிரி ஒரு நீங்க இவரை நம்ம வகையறாலே சேர்த்த முடியாது. மூப்பனார் ஐயாவினுடைய மகன் திரு ஜி.கே.
ஜி.கே. வாசன் அவர்கள்.
வாசன் அவர்கள், அவர் முழுக்க முழுக்க குருமூர்த்தியினுடைய அடைக்கலத்துல போய் சேர்ந்துட்டாரு.
ம் ம்
தினமும் அவரோட தான் ஆலோசனைகள்.
இல்லை சார், ஜி.கே. வாசன்லாம் திமுக கூட்டணியில பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னா தகவல் வருது.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் சும்மா டிராமாவா இருக்கும், ஏதாவது வாய்ப்புகள் குறைவு.
ம். ஓ, சரி சரி.
அவர் குருமூர்த்தி வீட்டிலேயே தான் குடியிருக்காரு.
ம்
எங்களுக்கு சொல்லுகின்ற தகவலை வச்சு பார்க்கும் பொழுது அவர் தான் வந்து டெல்லியில உட்காந்து இதற்கான ஆயத்த வேலைகளை, அவங்களுக்கு உண்டான வேலைகளை இங்க இருக்கிறவங்ககிட்ட பேசி பண்ணி கொடுக்குற மாதிரி தகவல்கள் தெரிவிக்குது.
ம் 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 ம்.
அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா, கட்சி என்ன இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு. அவர் முழுக்க முழுக்க பிஜேபியை சார்ந்து போயிட்டார். அதனால அவரு சூழல் வேற. அதிமுகல முடிவு எடுக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து அவங்களுடைய வழக்குகள் அவங்கள வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கு, வேற வழியே கிடையாது. நீங்க அதிமுக இருக்கிறது தான் பல கூட்டணிகளை உடஞ்சு திரும்ப கூட்டணியா சேர்ந்துருக்கிறதா வந்து அவங்க பெருமை சொல்லிக்கிறாங்க. டிடிவி தினகரனால் முடிவு எடுக்க முடியுமா? முடியாது. நீங்க OPS ஐயா ஏதாவது முடிவு எடுக்க முடியுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு குறைவுன்னு தான் எனக்கு என்னமோ தோணுது.
ஓ,
அவரெல்லாம் முழுசா கழட்டி விட்டுட்டாங்க.
ம்
பிளஸ் அவருக்கான சூழல் எதிர்காலத்துல எப்படி இருக்குங்கிறது பெரிய கேள்விக்குரியதான் இருக்கு
ம் ம். அவருமே வந்து தாய் கழகத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, திமுக வந்துருவாரு அப்படின்ற கருத்தும் சொல்லப்படுது.
அப்படின்னு.
அல்லது அவர் ஒரு தனி கட்சியோ இல்ல கூட்டணியாகவோ திமுகவில் வரலாம் அப்படின்ற கருத்தும் சொல்லப்படுது.
அது அவர் எந்த நிலைப்பாடு எடுக்கிறாருங்கிறது நீ போக போக தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அந்த வகையில வந்து இப்ப சசிகலா அம்மையார் இருக்காங்க.
ஆமா.
அந்த அம்மையார் எடுக்கக்கூடிய முடிவு வந்து உறுதியா சொல்றேன், அதிமுகவுக்கு பாதகமா இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா அந்த துரோகத்தெல்லாம் அவங்களால ஏத்துக்க முடியுமானா எந்த காலத்துலயும் அந்த அம்மா ஏத்துக்க போறது இல்லை.
ம்
அது அதான் சொல்றேனே, ஒழுங்கா வந்து ஒருவேளை இப்ப பழைய சூழல்ல வந்து அந்த அம்மையாரனுடைய கோபம் என்ன இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, பிரேமலதா அம்மையாருடைய கோபம் வந்து பழசு கமிட்மெண்ட் அவங்க ஹானர் பண்ணல அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. ஒருவேளை அவங்க ராஜ்யசபா சீட்டு எதிர்பார்த்திருந்தது நடக்காம போச்சோ அப்படிங்கிற ஒரு இதுவும் தெரியுது. அந்த மாதிரி எல்லாம் சொன்ன விஷயங்களை அவர் பழனிசாமி ஐயா அவர்கள் செய்யலை அப்படிங்கிறத அவங்களுடைய குற்றச்சாட்டுகளா ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாலெல்லாம் நம்ம சூழ்நிலையில் நெருக்கடியில நம்ம வந்து பார்த்தோம்.
ம். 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 ம்.
அப்படி பார்க்கும் பொழுது பழனிசாமி ஐயா தொடர்ந்து தன்னுடைய துரோகங்களாலேயே வந்து தன்னுடைய கூட்டணியை உடைச்சதாகட்டும், தன்னுடைய கட்சி சிதறுண்டு போவதற்காகட்டும், எல்லாமே வந்து துரோகம் தான் அவருக்கு வந்து அடிப்படையா ஒரு காரணமா அமைஞ்சிருக்கிறது வந்து நமக்கு தெளிவா நமக்கு எப்படி பார்த்தாலுமே எந்த ஆங்கிள் பார்த்தாலுமே வந்து அவரு மற்றவங்களுக்கு சொன்னதை செஞ்சு செய்யல அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அவர் விட்டு எல்லாருமே அவர் மேல நம்பிக்கை இல்லாம.
ம். ம்.
சரி, இப்போ நான் ஒரு கேட்கிறேன்
இதே தலைமை கழகத்துல தான் வந்து KP Munusamy அவர்கள் வந்து பிரசுரம் அடிச்சு வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு.
என்னன்ட்டு,
2026 நடக்கக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தர்றோம் அப்படின்னு சொன்னதானே செஞ்சாரு. பொது வெளியில தானே ஒண்ணு தெரியும்.
நீங்க அதுக்கு முதல்லயே கொடுக்க வேண்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க கொடுக்காம விட்டது அவங்களுக்கு வருத்தம் இருக்கும்ல.
அதுல ஏதாவது உங்களுக்கு வந்து அபிஷியலா ஏதாவது கொடுத்துட்டு சொல்லியிருந்தாங்களா?
இல்ல, அவங்க பேசுனது அவங்களுக்கு தானே தெரியும். அந்த அம்மையாருடைய ஆதங்கம் அது மாதிரி தானே அவங்க சொன்னாங்க. பேசுனதை ஹானர் பண்ணலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தா தானே பதிவு பண்ணாங்க.
ம்.
அது ஒரு பெரிய கேள்விக்குறி தானே அவங்களை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்கணும். பாரதிய ஜனதாவினுடைய அணுகுமுறை ரொம்ப பாதகமா இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெளிவா தெரியுது.
ம்ஹும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் அத்தனையுமே தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்ற வகையில தான் இது கொண்டு போயிட்டே இருக்காங்க. நிதி மட்டும் இங்கிருந்து வேணும், ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதுவும் நாங்க செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மனநிலையில தான் வந்து பாரதிய ஜனதா நடந்து. அதான் நான் கடந்த ஒரு முறை சொல்லும் பொழுது கூட சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லி தேர்தலை சந்திக்குதுன்னா, நாங்கள் இத்தனை திட்டங்களை செய்திருக்கிறோம், மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்கிறோம்னு ஒரு தேர்தலை சந்திக்குது. அதிமுக ஒரு தேர்தலை சந்திக்கணும்னா என்னன்னு சொல்லி சந்திக்கணும், அதை விட சிறப்பாக நாங்கள் செய்வோம், மக்களுக்கு நாங்கள் இதெல்லாம் செய்யவிருக்கிறோம்னு சொல்லி ஒரு தேர்தலை சந்திக்கிறது தான் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம். ம்.
ஆனா இவ்வளவு திட்டங்களையும் செஞ்சது எல்லாத்தையுமே வந்து ஒன்றிய அரசினுடைய அரசு இயந்திரம், பாரதிய ஜனதா தலைவர்களை தனியா பிரிச்சு எடுத்துருங்க, அரசு இயந்திரத்தை தனியா பிரிச்சு எடுத்துருங்க. அரசு இயந்திரம் தமிழ்நாடு அரசை முழுமையாக பாராட்டுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா திட்டங்கள் செயல்பாட்டிலும் முதன்மையாக இருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறையில சமக்ர சிக்ஷா அபியான் அவங்க கேட்கிற 20 புள்ளிகள்ல நம்ம 19 புள்ளிகள்ல நம்பர் 1 இருக்கிறோம். அது மாதிரி வேற எந்த ஸ்டேட்டுமே இல்லை. அது மாதிரி எல்லா தரவுகள்லயும் தமிழ்நாடு முதன்மையான மாநிலமா இருக்கு. ஆனா பாரதிய ஜனதா தலைவர்களை கேட்டீங்கன்னா எதுலையுமே சரியில்லை அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. அப்ப அதற்கெல்லாம் ஆதரவு கொடுக்கிற மாதிரி அதிமுக என்ன பண்ணுதுன்னு சொல்லி சொன்னா, திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு நாங்களெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னா, எவ்வளவு நல்லது செய்த ஆட்சியை அகற்றணுங்கிற நோக்கத்துல ஒரு கொள்கை ரீதியா சித்தாந்த எதிரியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா யோசிக்கிறது.
ம்.
அதற்கு வலு சேர்க்கின்ற வகையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குரல் கொடுக்குது, ஆமா திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் சேருகிறோம்னு சொல்லி சொன்னா,
இல்ல, அதிமுக இயல்பான பண்பு தானே அது. அதுல என்ன உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு?
இயல்பான பண்பு எந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட முடிவுகள் எடுத்தாங்கிறத வந்து பார்க்கணும்.
திமுக எதிர்ப்பு தானே அதிமுகவுக்கு. ம்.
தமிழ்நாட்டுக்கான கேடுகள் எல்லாமே வந்து பழனிசாமி ஐயா பீரியட்ல நடந்துச்சு. அந்த ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்பெல்லாம் நான் அவ்வளோ கேடுகள் நடக்கல.
ம். ம். ம்.
அந்த அம்மா என்னன்னா தனக்குன்னு ஒரு மரியாதையை மெயின்டைன் பண்ணாங்க. மாநிலத்துக்குள்ளார ஒன்றிய அரசு தலையிடாதவாறு எப்பவுமே வந்து பார்த்துக்கிட்டாங்க. மாநில உரிமைகளை, தமிழ்நாட்டினுடைய நலன்களை என்னைக்குமே அந்த அம்மையார் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது. எம்ஜிஆர் அதே மாதிரிதான் வந்து மாநில நலன்களை காம்ப்ரமைஸ் பண்ணாம தான் வந்து ரீட்டைன் பண்ணாரு. தனி ஐடென்டிட்டியை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. ஆனா பழனிசாமி ஐயா ஆண்ட அந்த 4 ஆண்டுகள் தான் தமிழ்நாடு பெரிய அளவுல தன்னுடைய அடையாளங்களை, தன்னோட உரிமைகளை, நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து இழந்தது. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா சொந்த மக்களை சுட்டு கொன்ன வரலாறுங்கிறது வேற எந்த சூழ்நிலை.
எப்படி?
அது யாருக்காக சுட்டு கொன்னாங்கன்னா வேதாந்தாக்காக சுட்டுக் கொள்றாங்க. வேதாந்தா யாரு? மோடி அவர்களுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய வேதாந்தா உரிமையாளர், அவருக்காகத்தான் அதை சுட்டுக் கொள்றாங்க.
ம். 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 ம்.
அப்படி ஒரு செயல்பாடுல ஈடுபடலாமா ஒரு முதலமைச்சர்? அப்ப பாரதிய ஜனதா சொல்லுகின்றத செயல்படுத்துகின்ற ஒரு பொம்மை முதல்வராக இருந்திருக்கிறாருங்கிறதுக்கு ஒரு உச்சகட்ட உதாரணம் உள்ளது. நீங்க மோடி அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவருக்குண்டான வேதாந்தா நிறுவனத்திற்காக தன்னுடைய சொந்த மக்களை சுட்டுக் கொன்னதை விட ஒரு பச்சையான ஒரு துரோகம் தமிழ்நாட்டுக்கு பழனிசாமி ஐயா செய்ய முடியுமான்னு கேட்கிறேன். அதுக்கு அவர் மறுப்பு சொல்ல முடியுதா? கேட்டா ஒரு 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 கேஷுவலா ஒரு பதில சொல்லிட்டு போனார். டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு.
ம்.
அதை நியாயப்படுத்தி பேசுகின்ற வகையில பின்னால் அதற்கு சப்பை கட்டு கட்டுகின்ற வகைகள்லாம் நாங்க கமிஷன் அமைச்சோம், அந்த ரிப்போர்ட் சுட்டு கொன்னீங்களா இல்லையா?
ம்.
யாரை சுட்டு கொன்னீங்க?
சரி, நம்ம திமுக ஆட்சியில அதை ப்ரமோஷன் கொடுத்துட்டோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப எனக்கு கேள்வி என்னன்னா சார், இப்ப தேமுதிக உங்க கூட்டணியில இப்ப வந்திருக்கிறாங்க. இது பொருந்தா கூட்டணியா அமையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுதுல. இதுவரை அவங்க வரலாற்றுல திமுகவுடன் கூட்டணி வைத்தது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அம்மையார் பிரேமலதா அவர்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களை தனிப்பட்ட ரீதியாகவும் அவருடைய ஹெல்த் ரீதியாகவும்லாம் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர் யாரும் அப்படிலாம் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அரசியல் ரீதியாக அரசியல் தலைவர்கள் தங்களை பரஸ்பரமாக விமர்சனம் செய்வது இயல்பானது ஒன்று. இப்படிப்பட்ட விமர்சனத்தை முன்வைத்தவர் இரண்டு பக்கமும் பேசிக்கிட்டு, அதிமுகவும் பேசிக்கிட்டு, திமுக பக்கமும் பேசிக்கிட்டு, தவெக பக்கமும் ஒரு துண்டு போட்ட வச்சுக்கிட்டு, இப்படிப்பட்ட சினாரியோஸ் வந்து பாமகவை நம்ம பார்த்திருப்போம். அது போல ஒரு தேமுதிகவும் எல்லா பக்கமும் பேசிட்டு, அப்போ நீங்க ஒரு கொள்கை கூட்டணி அப்படின்றீங்கல்ல, நாங்க பிஜேபிக்கு எதிரான ஒரு அணியை வந்து கட்டமைச்சிருக்கோம், இந்த தேச நலனுக்காக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்காக எல்லாரும் இணைஞ்சிருக்கோன்றோம்ல, அந்த ஷரத்துல தேமுதிக உள்ளடங்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களால உத்தரவாதம் தர முடியுமா?
நீங்க விஜயகாந்தினுடைய சிந்தனைகள் ஆரம்ப காலத்துல அவருடைய படங்கள்லாம் யாருடைய படங்களா இருந்தது? அந்த சிந்தனைகள் எல்லாம் யாருடைய சிந்தனைகளா இருந்தது?
சொல்லுங்க தோழர், நீங்க கேட்டீங்க இல்லையா, விஜயகாந்த் அவர்களுடைய மெஜாரிட்டி படங்கள் யாருடைய கருத்துக்களை பிரதிபலிப்பதாக இருந்தது?
ம்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கதைவசனம் எழுதின கதைகள் உண்டு இல்ல? அவரோடு நெருங்கிய உறவு பாராட்டியவர் தானே விஜயகாந்த் அவர்கள். இன்ஃபேக்ட் விஜயகாந்த் அவர்களுக்கும் பிரேமலதா அக்கா அவர்களுக்கும் திருமணம் செஞ்சு வச்சதே வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் தானே. அந்த குடும்பத்தோட ஒரு நெருங்கிய உறவை வந்து வச்சிருந்தாங்க இல்லையா?
ம்.
இடையில சில புரிதல், இன்னும் சரியா சொல்லணும்னு சொல்லி சொன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இங்கிலீஷ்ல சொல்லுவோம், கருத்து வேறுபாடுகள் காரணமாக வந்து அவர் எதிர் மனநிலை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு.
ம். ம். அப்ப நாளைக்கு அப்போ தமிழிசை அம்மையார் வந்து மாநில தலைவரானா அவங்க கூட கூட கூட்டணி வைப்பீங்க.
யாருக்கு யாருக்கு கொள்கை ரீதியா எங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு சொல்லுங்க?
ரைட் பர்சன் இந்த ராங் பார்ட்டி அப்படிங்கிற அடிப்படையில. ம்.
சித்தாந்த ரீதியா பாரதிய ஜனதாவினுடைய எதிர்ப்பை வந்து நாங்க என்னைக்கும் வந்து மெயின்டைன் பண்றவங்க தான்.
ம்.
எங்களுக்கு வந்து அவங்களோட கருத்தியல் ரீதியாக உடன்பாடு இல்லை.
ம். பார்த்தோமே, ரைட் பர்சன் இந்த ராங் பார்ட்டின்னு பார்த்தோமே.
ஆமா இருந்தது. ஆனா அந்த அன்றைய நிலையில நாங்க பொறுப்பேற்ற பொழுது தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது அவருடைய சித்தாந்தத்திற்கு வழிவிடுகின்ற வகையில் ஏதாவது நடந்துச்சா?
அந்த மாரி. ம்.
இல்லையே.
ம்.
காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு மினிமம் ப்ரோக்ராம் கூட இல்லையே.
ம்ஹ்ம்.
ஒன்லி மோடி ப்ரோக்ராம் இருக்கு, only Amit Shah programme.
ம்.
Common minimum programme no, only Amit Shah programme.
ம்.
அப்படிதானே போறாங்க.
ம்ஹ்ம்.
அப்ப அதுக்கு இதுக்கு எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு
அப்ப திகாவோட நம்ம ஒப்பிட்டோமே RSS.
Sir? தீக்காங்கிறது என்ன?
ம்.
தமிழ்நாட்டினுடைய மரபுகளை நமக்கு அடையாளம் காட்டிய ஒரு பெரிய தலைவர் தந்தை பெரியார்.
ம்.
அவர் உருவாக்கிய ஒரு அமைப்பு.
அதோட நம்ம வந்து சாவர்கர், கோல்வால்கர்லாம் ஒப்பிட்டு பேசலையா?
அவர்கள் செய்ததெல்லாம் அயோக்கியத்தனம்.
அதுக்கு தானே சமம். அதுக்கு தானே சமம். கலைஞரோட ஸ்டேட்மெண்ட் அதுக்கு தானே சமம்.
அவர்கள் செய்தது எல்லாமே அயோக்கியத்தனம். நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், பதவிக்கு வரலாம்ங்கிறது அவர்களுடைய வாதம்.
ம்.
நம்முடைய வாதங்கள் அப்படி இல்லை. நம்ம இலக்கியங்கள் நமக்கு அப்படி சொல்லித் தரல. நேர்மையை தான் சொல்லித் தருது, பெண்ணுரிமையை சொல்லித் தருது.
ம்.
அங்க அந்த மாதிரியான ஏதாவது கொள்கை ரீதியான விஷயங்கள் ஏதாவது நாட்டினுடைய நலனுக்காக, இந்த சமுதாயத்தினுடைய நலனுக்காக, சமூக நீதி காக்கின்ற வகையில ஏதாவது இருக்கா அவங்க கிட்ட? இல்லையே. ஆனா இன்னைக்கு நம்ம திட்டங்கள் எல்லாமே பெரியார் வழிவகுத்த வகையில தானே இந்த திட்டங்கள் அத்தனையுமே நமக்கு உருவாயிருக்கு. கரு அதுதானே, அதை மறுக்க முடியுமா என்ன?
ம்.
அப்ப நீங்க RSSக்கு எதிர் மனநிலை இருக்கு அப்படின்னா அது திராவிடர் கழகத்துல உறுதியா இருக்குன்னு நான் சொல்றேன், ஒத்துக்கிறேன்.
ம்.
அதை எதிர்க்கிற தெம்பும் திராணியும், அப்படி ஒரு பாசிச சக்தியை எதிர்க்கிற திராணி, அதை எதிர்கொள்ளுகின்ற திறன் தீக்காட்டருக்கு, அதை வழிவகு வரக்கூடிய அந்த வழியிலிருந்து உருவான திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் ரீதியாக அதை எதிர்கொள்ளுகிறது.
என்னுடைய கேள்வி சிம்பிள். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல பாஜக எதிர்ப்பு, அந்த ஒரு ஒற்றை புள்ளியில நாங்கெல்லாம் இணைஞ்சிருக்கோம், கருத்து வேறுபாடெல்லாம் வந்து கலைஞ்சி அப்படின்னு சொல்றீங்கல்ல. இதே சோகால்டு திராவிட, அவங்களும் திராவிட கட்சின்னு தான் அவங்க தன்னுடைய பேர்ல வச்சிருக்காங்க. பிஜேபி எதிர்ப்பு அவங்க வந்து நாளைல இருந்து பேசுவாங்களா?
பேசிதான் ஆக போறாங்க.
ம்.
நான் தான் சொல்றேனே, வழக்கு இல்லை சார் அவங்களுக்கு. வழக்கு இருந்தா மட்டும்தான் பயம் இருக்கும், மடியில கணம் இருந்தா தான் பயம் இருக்கணும். அவங்க யாருமே பேச மாட்டாங்கன்னா பேச மாட்டாங்க. யாரு? பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிறவங்க யாருமே வெளியவும் போக முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அதெல்லாம் கூண்டுல அடைக்கப்பட்டவர்கள்.
ம்.
இந்த அம்மாவுக்கு அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எதுவும் கிடையாது. அதனால அரசியல்னு வரும் பொழுது, எதிர்கருத்துக்களை பதிவிடும் பொழுது, கூட்டணி தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பேசுகின்ற பொழுது என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு பட்டியலிடும் போது எல்லாமே சொல்லத்தானே செய்ய போறாங்க. அதுல என்ன மாற்று கருத்து வரப்போகுது?
ம்.
இன்னும் ஒரு படி மேலேயே நான் போய் சொல்றேன். நான் அந்த அம்மையாருடைய கொள்கைகள் வந்து எந்த விதத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளுக்கு எதிரானதா ஏதாவது இருக்கா? அவங்களுக்கு இருக்கக்கூடிய சித்தாந்தமோ, அவங்க RSS அமைப்போடு தொடர்பு இருக்கக்கூடியவர்களா, அல்லது வந்து இந்துத்துவ கொள்கை கொண்டிருக்கக்கூடியவர்களா, அல்லது அதே வகையில இன்னைக்கு வந்து மாறி இருக்கக்கூடிய அதிமுக மாதிரியான கொள்கை வகைகளை வச்சிருக்கக்கூடியவர்களா?
ம். ம்.
கிடையாது. தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக சாமானியர்களுடைய இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு எங்க பேஸ் இருக்கு?
ஆனா ஒரு நிலைய
ஒவ்வொரு கிராமத்துல எல்லா ஊர்கள்லயுமே வந்து குறைந்தபட்சம் கடந்த முறை அவருடைய ஜெயந்தி அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எல்லா ஊர்கள்லயுமே வந்து அவருக்கு படம் வைத்து திறந்த வரலாறு.
ம்.
நம்ம இந்த வரலாறுன்னு சொல்றதை விட அவர் மீது இன்னும் பற்று இருக்கக்கூடியவர் நிறைய நல்லா இருந்துகிட்டு தானே இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்ப அவர் ஏதோ ஒரு ரூபத்துல சாமானியர்கள் மனத்துல இடம் பிடிச்சிருக்காரு.
ம்.
அது திமுகவினுடைய சொந்தங்கள்ல தான் அவருக்கு பற்று உண்டு.
சார் 2011ல வடிவேல் அவர்கள் பண்ற மாதிரி காமெடி பண்ணாதீங்க சார். இப்ப நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, இந்த அவங்க நிலையான கொள்கையோட வந்து பயணிச்சிருக்காங்களா இது வரைக்கும்? என்னோட கேள்வி அதுதான்.
இல்ல, விஜயகாந்த் அவர்கள் கொள்கையோடு பயணித்தார்.
எப்படி 2014ல வந்து மோடியை கட்டி பிடிச்சி என்டிஏல இணைஞ்சி
அவருக்கு அவருக்கு அவர் மனநிலை உடல்நிலை சரியில்லாத சூழல்ல வேற மாதிரி முடிவுகள் எடுத்ததை நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கு முன்னாடி இரண்டு கட்டம். ஒண்ணு வந்து ஜெயலலிதா அம்மையாரோடு கூட்டணி வைத்த பொழுது, அதற்கு அடுத்த கட்டம்னு சொல்லி சொன்னா அவர்களை எதிர்த்து ஒரு அரசியல் செய்கிறார், மக்கள் நல கூட்டணி என்று ஒன்று உருவாக்குகிறார்கள்.
அதுக்கு முன்னாடி என்டிஏல இருந்தார்ல.
என்டிஏல பகுதி தான், அது ஒன்றும் சீரியஸா எடுத்துக்கலையே அவரு. பட் மக்கள் நல கூட்டணி தான் அதுல ஸ்ட்ராங் ஆச்சு. அப்ப தான் முதல்வர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமாங்கிற ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
அப்ப நீங்க என்ன விமர்சனம் வச்சீங்க? ஜெயலலிதா பெட்டியை வாங்கிட்டு இப்படி ஒரு தனி கூட்டணி ஒண்ணு அமைச்சிட்டாங்கன்னு தானே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அப்போது தெருக்கு தெரு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்க.
அதாவது கட்சிக்காரர்கள் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகின்ற கருத்துக்கள் ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு பேசுவது ஆயிரம் வகை இருக்கும்.
பி டீம், அதிமுகவோட பி டீம் என்று அப்போதைய அந்த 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 காலகட்டத்தில் சமகாலத்தில் வந்து பல திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தொலைக்காட்சியில வந்து பேசினாங்க. என்னால வீடியோ ஆதாரத்தோட காட்ட முடியும்.
நீங்க அப்படி சொன்னீங்கன்னா திருமா அண்ணா அங்கதான் இருந்தாங்க. அப்படி பார்த்தா இருங்க இருங்க இருங்க, திருமா அண்ணன் இருந்தாங்க, வைகோ அண்ணன் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க.
திருமாவளவனே உட்படதான். ம். ம். ம்.
ஆனா அவர்களுக்கான ஒரு புரிதல் ஏற்பட்டு, ஐயோ நம்ம தப்பான முடிவுகளை எடுத்துட்டோம் இவ்வளவு நாளா, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை ஆதரிக்கிறதா நமக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிற முடிவெடுத்து வைகோ அண்ணன் ஒரு காலகட்டத்துல எவ்வளவோ எதிர்த்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையா எதிர்த்தது, அவரை மாதிரி எதிர்த்து பேசினவர்கள்ல அவர் ஒரு கட்டத்துல உணர்கிறார்.
ம்.
உணர்ந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை வந்து சந்திச்சு இணக்கம் ஆயிக்கிறாங்க. நம்மளுடைய அண்ணன் திருமா அவர்களும் இணைஞ்சாங்க. இப்ப அந்த கூட்டணியில இருந்து தேமுதிக வந்திருக்கு, அவ்வளவுதான். இதுல உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்க போகுது? அப்ப அந்த மையப்புள்ளிக்கு சரியான முடிவுகளை தன்னுடைய சகோதரர்கள் எடுத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி தான் சரியாக இருக்கும் இருக்கிற முடிவை இன்னைக்கு நம்மளுடைய விஜயகாந்த் அவர்களுடைய துணைவியார் அம்மையார் பிரேமலதா அவர்கள் எடுத்திருக்கிறார்.
அம்மையார் பிரேமலதா.
அதுல எந்த தவறுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே.
ம். இப்போ என்டிஏ ம், ம், ம்.
லேட்டா எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். இன்னும் முன்னாடியே இருந்திருக்கலாம்.
ம். இப்போ அரசியல் உற்று நோக்கி கவனிக்கக்கூடியவர்கள் இதுல ஒரு குறிப்பா இன்னொரு விஷயத்த மையப்படுத்தி சொல்றாங்க. தேமுதிகவை வந்து இந்த சீட் ஷேரிங் 22 வந்து நீங்க அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணீங்க. அதற்கு முன்னதாகவே தேமுதிகவை வந்து உள்ள அரவணைச்சு அவங்களுக்கு நீங்க அகாமடேட் பண்றீங்க அப்படின்னா, இது காங்கிரஸ்க்கு வைக்கக்கூடிய ஒரு செக்கு. தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க காங்கிரஸ். ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. மேலிடம் சொல்லியும் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்பவும் போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்பவும் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அந்த பிரச்சனை ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. இதுக்கு ஒரு செக் வைக்கணுங்கிற அடிப்படையில தான் தேமுதிக அங்க வரவழைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இதுக்கெல்லாம் செக்கும் இல்லை ஆட்டுக்கல்லும் இல்லைங்க.
ம்.
அழகா வேணுகோபால் வந்து ஒரு பேட்டியை கொடுத்தாரு.
ம்.
அதுக்கப்புறமும் மறுபடியும் செக்கு ஆட்டுக்கல்லுன்னு நீங்க பாட்டுக்கும் எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு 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 கிளுகிழுப்பு இருக்க மாட்டிருக்கு இது மாதிரி விஷயங்களை பேசுறதுல.
ம். ஓ! அவரு அழகா பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மறுநாள் அழகா வந்து ஒரு ட்வீட்டையும் போட்டாரு திரு மாணிக்கம் தாக்கூர்.
இல்ல அந்த ட்வீட்டுகளை வந்து அவர் ட்வீட்டுகளை நம்ம பொருட்படுத்தவே வேண்டாம். நான் என்ன கேட்கிறேன்னா, கூட்டணியை பத்தி நேரடியா ஏதாவது கருத்து பதிவிட்டாரா?
அப்புறம்
நாம வந்து என்ன பண்றோம்னா,
ம். மதுரையில ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. கூட்டத்தை நடத்தி தங்கள் தொண்டர்களை ஏவி விடுறாரு, பேச விடுங்கன்றாரு.
நான் இல்ல எனக்கு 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 ஒரே ஒரு இல்ல இல்ல எனக்கு எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
ஒழுங்கான ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கிடைக்காட்டி டிவிக்கு நான் கூட்டணி போவேன்றாரு. ம்.
வேணுகோபால் அவர்கள் என்ன பேட்டி கொடுத்தாரு
ம்.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
எனக்கு இன்னொரு கேள்வி வருது. அவர் என்ன பேட்டி கொடுத்தாரு அப்படின்னா, கோவலேஷன் டாக்ஸ் நாங்க பண்ண போறோம் அப்படின்னாரு. What is the meaning of the coalition talks?
அவர் என்ன சொன்னார்னா, கோயலிஷன் டாக்ஸை பொறுத்த வரைக்கும் தலைமையில பேசி முடிவு பண்ணிக்குவாங்க, அவங்க வந்து பேசி முடிவு பண்ணிக்குவாங்க, இல்ல அவங்க பேசி முடிவு பண்ணிக்குவாங்க, அதை பத்தி யாருமே பேச வேண்டாம் அப்படிங்கிறதான முடிவு.
ஆ. ம். அப்ப தேர்தலுக்கு பிந்தி வந்து அப்போ கவர்மெண்ட்ல ஷேர் கேட்கறாங்கன்னு அர்த்தம் வருமா அதுல? ம். ம். புதுசா சொல்றாரா? ஒரு மாசம் முன்னாடியே ஹைகமாண்ட் மீட்டிங் நடந்துச்சு இல்லையா டெல்லியில?
அதுல இல்ல அதுல தெளிவான ஒரு விஷயத்தை நீங்க வச்சுக்கோங்க, வேற யாரும் இதை பத்தி பேச வேண்டாம், அதெல்லாம் அவங்க பேசி முடிவு எடுத்துக்குவாங்க.
ம். சரி.
ஒரு கட்சி இருக்குன்னா ஜனநாயக ரீதியா அவங்க கட்சிக்குள்ள ஒரு சாரார் வேணும்னு நினைப்பாங்க, ஒரு சாரார் வேணாம்னு நினைப்பாங்க.
ம்.
அவங்க கட்சிக்குள்ள அவங்க பேசி முடிவெடுத்து அவங்க தலைமை என்ன பண்ணணும்னா ஃபைனலா பேச வேண்டியது எங்க கட்சி தலைமையோட. அப்ப அங்க எந்த பிரச்சனையுமே இருக்குன்னா அவங்க அப்ப ஜனநாயக ரீதியா ஒரு கருத்து இருக்கிறத பதிவிடவே நீங்க விட மாட்டீங்களா? அந்த உரிமை இருக்கக்கூடாதா? எல்லாமே வந்து நீங்க வந்து அடிமை முறையே ட்ரீட் பண்ணணும்னு நினைப்பீங்களா?
ஓ!
ஒரு பத்திரிகையாளர் நான் கேட்கிறேன், நானு அப்படி இருக்குன்னு நினைப்பீங்களா?
ம், ம், ம்.
அவங்க கட்சிக்குள்ள அவங்க விவாதிச்சுக்கிறாங்க, அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை. அவங்க ஒரு சாரார் என்ன சொல்றாங்க, இல்ல நம்ம வாங்கினா நல்லா இருக்குங்கிறாங்க. ஒரு சாரார் இல்ல இப்படி இருந்தா சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விவாதத்தை நாம ஏன் சீரியஸா எடுத்துக்கணும்?
சரி, இதே அண்ணா திமுகவுல ஒவ்வொரு தலைவர்கள் ஜெயக்குமார் போன்றவர்கள் ஒரு கருத்து சொல்ல, SP Velumani, SCV Shanmugam போன்றவர்கள் ஒரு கருத்து சொல்ல, வெவ்வேறு கருத்து சொன்னாங்களா பாரதிய ஜனதா பற்றி? அதை பத்தி நீங்க கமெண்ட் அடிக்கிறீங்க. அதனோட உள்கட்சி விவகாரம் தானே.
அது அவங்க உட்கட்சி விவகாரம். இப்போ சொல்றேன், அதை பத்தி நான் கவலைப்பட வேணாம்னு சொல்றேன்.
ஆனா நீங்க அப்படி சொல்லலையே. நீங்க ஜெல்லாகல, கூட்டணி ஜெல்லாகல, அது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்ற ஒரு விமர்சனம் காங்கிரஸை பற்றி கேட்டவுடன் காங்கிரஸ்காரராகவே மாறி நீங்க ஒரு விமர்சனம்.
பத்தி நாங்க கவலைப்படுறோம்னு சொல்றோமே, அதை இல்ல அதாவது அவங்க கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பேசுவது என்பது வேறு, சரிங்களா? அவங்க கட்சியில இருக்கக்கூடிய நாங்க ஜெல்லாகலைங்கிறது யாரு தெரியுமா சொல்றோம்? டிடிவி தினகரன் அவர்களுக்கும் பழனிசாமி அவர்களுக்கும் இல்ல இல்லைங்க, நான் சொல்றது அதிமுகவினுடைய தலைவர்கள் பல நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்க.
பாஜக அதிமுக கூட்டணியுமே ஜெல்லாகாத கூட்டணி தான் நீங்க தொடர்ந்து விமர்சனம் வைக்கிறீங்க.
அதாவது அதிமுகன்னு மிச்சம் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேரு டிடிவி அண்ணனும் ஜெல்லாகலன்னு நான் சொல்றேன்.
ஓகே.
டிடிவியும் பழனிசாமி அவர்களும் ஜெல்லாயிட்டாங்களா இல்லைங்கிறேன். சசிகலா அம்மையார் வேற முடிவு என்ன எடுக்க போறாங்கிறது 24ஆம் தேதி பார்த்தாதான் தெரியுங்கிறேன். ரைட்டா? நீங்க இன்னும் OPS என்ன முடிவு எடுக்க போறாருங்கிறது தெரியலங்கிறேன். இவர்களுக்கெல்லாம் வாக்கு இதுதான் ஜெல்லாகாத கூட்டணி, பொருந்தா கூட்டணி, அவங்க கட்சிக்குள்ளேயே என்ன ஒற்றுமை ஏற்படலைன்னு சொல்லி சொல்றோம். ஆனா அதே விஷயத்துல நீங்க அப்படி பாத்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் நான் பேசுனதெல்லாம் நம்ம எடுத்து வச்சு பேசணும்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர காமெடியா இருக்கும். அவர்கள் பேசுவதற்கும் நாங்க பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவங்க தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல. இங்க பொறுத்த வரைக்கும் உட்கட்சி ஜனநாயகம் எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு.
ஓகே.
தலைவர்கள் வெளியிடுகின்ற கருத்துக்களுக்கு தான் நாம செவி மடுக்கணும், காது கொடுத்து விவாதத்துக்கு எடுத்து பேசுறமே ஒழிய கீழ் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுவதோ ஒரு சில கருத்துக்களை பதிவிடுவதோ எடுத்து வச்சு நம்ம பேசுறோம்னு சொல்லி சொன்னா அது வந்து விவாதத்துக்கு ஆரோக்கியமா இருக்காதுன்னு நான் நம்புறேன்.
இறுதியான எனக்கு இரண்டே இரண்டு கேள்விகள். மேலும் பல தகவல்கள் கிடைக்கப்பெறுகிறது பண்மை காலமாக. இன்னும் ஒரு வார காலத்துல வந்து என்ன வேணா நடக்கலாம். Any time anything will happen. இது வந்து ஒரு சூடு பிடிக்கக்கூடிய இந்த களம் தேர்தலுக்கு. எனவே என்டிஏல இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் கூட இப்போ திமுகவிடம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற கருத்துக்கள் சொல்லப்படுது. குறிப்பா ஜான் பாண்டியன் போன்ற தலைவர்கள் கூட பேசி கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். அதே போல ராமதாஸ் ஐயா தொடர்ந்து அவர் முன்னதாகவே அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும், திருமாவளவன் அவர்கள் மறுத்துவிட்டதால் அவர் கைவிடப்பட்டார் என்ற தகவலும் அப்போது வந்தது. நானும் அது சம்பந்தமாக பல கேள்விகள் கடந்த பேட்டிகளில் முன் வச்சிருந்தேன். ராமதாஸ் இன்னும் பல புதிய கட்சிகளும் வர இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறதே, இது பற்றி உங்களுடைய பார்வை. இரண்டாவதாக seatsharing இந்த முறை திமுகவுக்கு பெரிய சவாலாக இருக்க போகுது அப்படின்றாங்க. ஸோ சவாலா இருக்குமா? மேக்சிமம் எவ்வளவு வெல்வீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்தை நீங்க இறுதியா பதிவு செய்யுங்க.
ஒரு விஷயம் நீங்க கூர்ந்து கவனிக்கணும். அதாவது பிரேமலதா அக்கா அவர்கள் வந்து சந்திக்கிற வரைக்கும் யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் தான் உங்களை பொறுத்த வரைக்கும், பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே கூட. அது மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயங்களை, ஆரோக்கியமான விஷயங்களை தலைவர் யோசனை பண்ணி முடிவுகள் எடுப்பார். இங்க இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுடைய யாருடைய மனதும் புண்படும் வகையில் எங்களுடைய தலைவர் அவர்கள் இந்த 5 ஆண்டு காலத்துல அல்லது அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் கூட இந்த கூட்டணி தொடர்ந்த காலத்திலிருந்து ஒரு முறை கூட கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் எந்த தலைவரும் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் புண்படும்படி, மனம் புண்படும்படி பேசிய வரலாறு இல்லவே இல்லை.
கூட்டணி தலைவர்களை
ஆமா, அப்ப அவருடைய அணுகுமுறை வந்து தெளிவா இருக்கு. எந்த விதத்திலையும் மரியாதை குறைவானதாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவர் ஏற்படுத்தவே இல்லை.
ம்.
மற்றவர்களை கூட சில நேரங்களில் சரியாக பார்த்து கொள்ளணும்னு சொல்லிட்டு சகோதரி ஜோதிமணி அவர்கள்லாம் கரூர் நிகழ்ச்சி இருக்கும்போது தானா கூப்பிட்டு மேடை வந்து ஏற்றி உட்கார வச்சு நிறைய விஷயங்களை வந்து முக்கியத்துவம் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
ம்.
அப்படி ஒரு கண்ணியமான ஒரு தலைமை தான் வந்து எங்க சைட்ல இருக்கிற தலைமை. அப்ப இந்த மாதிரியான தலைமை எந்த ரூபத்திலையும் வந்து கூட்டணி கட்சிகள் மனம் நோகாதவாறு தான் நடந்துக்குவார் எங்களுடைய தலைவர். எடுக்கின்ற முடிவுகள் அத்தனையும் அப்படித்தான் இருக்கும்.
சுமூகமா முடியும்ன்றீங்க சீட் ஷேரிங்.
எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.
ம், ம், ம்.
அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாத வகையில தான் சீட் ஷேரிங் இருக்கும். எல்லா முடிவுகளுமே அவருடைய மனம் திருப்தி அடைகின்ற வகையில் தான் இருக்குமே ஒழிய சங்கட்டம் ஏற்படும் வகையில் இருக்காது.
ம். ம். ஏன்னா புதிய கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குல்ல. மக்கள் நீதி மய்யம் இப்ப கொடுக்கணும் இந்த வாட்டி. தேமுதிக வந்திருக்காங்க. அவங்களும் ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் விசிக போன்ற கட்சிகள்லாம் கூடுதலா கேட்கறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வருது. அப்ப பெரிய சவாலா இருக்கும். டிஎம்கே கடந்த முறை நின்றதை விட இந்த முறை ரொம்பவே குறைக்கிற சூழ்நிலை ஏற்படும் தொகுதிகள் அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் சொல்லப்படுது.
இல்ல இல்ல, அது வந்து தலைவர் பார்த்துக்கிறாரு, விட்டுருவோம்.
ம்ஹும்.
அது நம்ம அளவுல நம்ம பேசுற விஷயம் இல்லை.
ஓகே.
ஏன்னு கேட்டீங்கன்னா, தலைவர்கள் சில தலைவர் பல சூழ்நிலைகளில் வந்து விட்டு கொடுத்து போனவர் தான், கூட்டணி கட்சிகளுக்காக அனுசரித்தவர் தான். யார் யார் என்னென்ன கமெண்ட் அடிச்சிருந்தாலுமே கூட எவ்வளவோ தூரம் தன்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகின்ற ஒரு டைப்பாக தான் நம்ம தலைவர் இருந்திருக்காங்க. கூட்டணிக்குள்ளார வந்து அந்த இதை விட்டு கொடுத்ததே கிடையாது. அதனால் அதுல எல்லாம் எந்த குழப்பமும் வர்றதுக்கெல்லாம் ஸ்கோப் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில.
So day by day ஸ்ட்ரென்தன் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க உங்க அலையன்ஸ்.
200%.
ஸோ அப்ப எவ்வளோ ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க? 200ன்னு சொன்னீங்க, அதனால கேட்குறேன்.
தலைவருக்கான இலக்கு 200, அதற்கான வேலைகளை பார்க்கிறார்.
ம். ம்.
மக்கள் உறுதியாக நல்ல தீர்ப்பை வழங்குவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
நிச்சயமா சார். தேமுதிக கட்சி இன்றைய தினம் புதிய ஒரு வரவாக திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. மேலும் பல கட்சிகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது சம்பந்தமாக, கூட்டணி சம்பந்தமாக பல கருத்துக்களை வந்து எக்ஸ்க்ளூசிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.